சமீபத்தில் ஒரு நேரலையில் சீமான் அவர்கள் விஜய் வந்தால் எனக்கு குறைந்துவிடும், இந்த பூச்சாண்டி காட்டுவீர்களா அப்படி என்று விஜயினை விமர்சனம் செய்தார். 1.5% 8% வந்திருக்கிறேன். வளர்ச்சியா விஜய் வருவதனால் எனக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் ஏன் இப்படி அவதூறு பரப்புகின்றனர்? எனக்கு ஒன்றும் பயமில்லை, அவர் வரட்டும். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்த எனது கட்சி வளர்ச்சியை நோக்கி செல்கிறது. விஜய் வருவதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீமான் அவர்கள் கூறியிருக்கிறார்.
1.1ல இருந்து 8.2 வந்த 2.2 வந்த கட்சி இந்த தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஏதாவது சொல்லு. இப்பவே என்ன, ஐயோ அவருக்கு குறைஞ்சிரும், அவர் விஜய் வர்றதுனால அவருக்கு குறைஞ்சு போயிரும், அவர் ஒண்ணுமே இல்லாம போயிருவாரு. ஏன் எதுக்கு பயம் காட்டுறான்னு தெரியுமில?
என்னுடைய கருத்து என்னவென்றால், அந்த 8% வாக்கு எப்படி வந்தது என்றால், தளபதி விஜய் அவர்கள் மற்றும் இளைஞர்களின் வாக்கு மட்டுமே அவர்களுக்கு வந்திருக்கும். இவர் வருவதனால் எனக்கு தெரிந்து நாம் தமிழர் கட்சி காணாமல் போக கூட வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட 1% மட்டுமே வரும் என கருத்து கணிப்பு இருக்கிறது. ஏனென்றால் வரும் சட்டமன்ற தேர்தலில் விஜய்க்கு அதிக அளவில் ஆதரவு உள்ளது. தமிழக அரசியலில் மிகவும் சிறந்த பேச்சாளராக அனைத்து பிரச்சனைகளும் எடுத்து வரைக்கும் வகையில் சீமான் அவர்கள் இருக்கிறார். ஆனால் தற்போது அவர் நடந்து கொள்ளும் மக்களை எவரும் மற்ற கட்சியில் போலதான் என்று நினைவூட்டுகிறது. ஏனென்றால் தற்போது தளபதி விஜய் நீ அதிக அளவில் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு எதிரியே ஸ்டாலின் குடும்பம் மட்டுமே. ஆனால் தற்போது சீமான் அவர்கள் ஏன் இது இப்படி இருக்கிறார்? மக்கள் ஒரு குழப்பத்தில் உள்ளனர்.
1.1ல இருந்து 8.2 வந்த 2.2 வந்த கட்சி இந்த தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஏதாவது சொல்லுங்க. எல்லாம் செத்து போயிரும், கலைஞ்சு ஓடிடுவான். இப்பவே என்ன, ஐயோ அவருக்கு குறைஞ்சிரும், அவர் விஜய் வர்றதுனால அவருக்கு குறைஞ்சு போயிரும், அவர் ஒண்ணுமே இல்லாம போயிருவாரு. ஏன் எதுக்கு பயம் காட்டுறான்னு தெரியுமில? ஐயோ அப்படியா, அப்ப கட்சி கலைஞ்சிருமா, அப்ப ஏதாவது ஒரு கட்சியில கூட்டணி போயிருவோம். டேய் செத்து சாம்பனாலாம் ஆனாவும் ஒழிய நாங்க தனியா தான் போவோம். சும்மா போட்டு அது கூட்டணி போயிடும், கூட்டணி போயிடும், அது ஒண்ணும் இல்லாம போயிடும், போயிட்டு போகுது.
திமுக ஆட்சியின் அழிவின் விளிம்பில் உள்ளது. நான் ஏன் இப்படி கூறுகிறேன் என்றால், தற்போது சென்னையில் தூய்மை பணியாளர்கள் அனைவரும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது. ஏனென்றால் தூய்மை பணியாளர்களில் வேலையை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்கும் தமிழக அரசை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மக்கள் திமுக ஆட்சியில் மாபெரும் வெறுப்பினை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் மற்ற தலைவர்கள் அவர்களுக்கு வாக்குகளை அதிகரிக்கப்படுத்தி அரசியல் சாசனம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் பால் கட்சியான திராவிட மாடல் ஆட்சியில் நடப்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. அழிவின் விளிம்பில் உள்ளதா இல்லை, 200 ரூபாய் கொடுத்தால் போதும், மக்கள் மீண்டும் ஏமாந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார்கள்.
அதுவே மிகவும் முக்கியமான ஒரு செயலாகும். இதை பற்றி அவர்கள் கொஞ்சம் கூடும் கவலைப்படாமல் கூலி தொழிலாளர்களுக்கு உட்பட்டாமல் புலிப்படக் குழுவில் இணைந்துள்ளார். திராவிடம் மாடலின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வரும் சட்டமன்ற தேர்தலில் தளபதி விஜய் அவர்கள் முதலமைச்சராகும் கனவு அதிக அளவில் வாய்ப்புள்ளது என கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளது. இதனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.
சரி, இந்த துப்புரவு பணியாளருக்கு ஏன் வரல? எத்தனை எம்பி எம்எல்ஏ வந்தான்? ஜெயிக்காத நானே என் தங்கச்சி தம்பியில் தானே உட்காந்துருக்கேன். நான் தான் இந்த சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு ஓடுறேன். நீ வரமாட்ட. இவ்வளவு நேரம் நான் பேசுறேன்ல, ஒரு தலைவரை பேச சொல்லு இவ்வளவு நேரம். ஏன்னா எஜமாங்க வச்சுப்பான்.